கண்ணீர் வர வைக்கிறதுக்குன்னு சில ஜனங்க இருப்பாங்க. பார்வோனுடைய ஆவி நம்ம வட்டாரத்தில் இருக்கும், லாபானுடைய ஆவி நம்ம வட்டாரத்தில் இருக்கும். நீ போக நான் விடுவதில்லை. பார்வோனுடைய ஆவி என்ன சொல்லிச்சு? நீங்கள் ஆராதனைலாம் செய்வேனா, ஜபம் தான் பண்ணுற, இங்கே பண்ணு, செங்கலை அறுத்துட்டு வந்து பண்ணு, ஜபம் இங்கே பண்ணு, இங்கே நீ எல்லாம் செய், அங்கே எதுக்கு போகிற? ஏன் அங்கே போன என்ன? கர்த்தர் சொல்கிறார், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலத்தில் தான் நீ ஆராதிக்கணும், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலத்தில் தான் நீ சர்வங்க தகன பலி செலுத்தணும். உபாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இல்லையா, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் வேணாம். உள்ளான மனுஷன் வளர்ந்து வருகிற இடம், பரிசுத்தம் அடைகிற இடம், விசுவாசம் வருகிற இடம், தேவன் முகமுகமாக பேசுகிறார், என் காரியங்களெல்லாம் வாய்க்க செய்கிறார், என் ஆத்துமாவுக்கு செழிப்பு வருகிற வார்த்தை சந்திக்கிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமில்லை, என் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வசனம் பிழைப்பான். வார்த்தையிலே நடத்தப்படுகிறீர்கள், வார்த்தையை தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறுவதற்கு வருகிறது. கர்த்தர் நடத்துகிறார். சௌகரியமோ அசௌகரியமோ கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுகிறது. இது வேற பாங்கிலே வந்து உள்ளான மனுஷன் பலப்பட்டு வருகிற பொழுது சரீரப்பிரகாரம் ஜனங்க சொல்றாங்க, ஏன் போகிறாய்? நீங்கள் அப்பதான் நகைக்க ஆரம்பிக்கிற நேரம். நீங்கள் செய்ததுக்கெல்லாம் நீங்களே வருந்தி மனம் திரும்பி மனக்கு ஸ்தாபப்படுகிற நேரம். புது சிருஷ்டியாக மாறிக்கொண்டு வருகிறீங்க. புதிய புதிய ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்குது. துருத்தியை சுத்தம் பண்ணி பழைய ரசத்தை தூக்கி ஊற்றி புதிய ரசமாய் நீங்கள் மாறுகிறீங்க. உங்களை நீங்களே சுத்திகரித்து கொண்டிருக்க இந்த நேரத்தில் பார்வோனுடைய ஆவி வருகிறது, லாபானுடைய ஆவி வருகிறது. எழுத்தின் பிரகாரமாக சொல்லுகிறேன், உங்களுடைய ஜனங்களே உங்களுக்கு எதிரிட்டு நிற்பாங்க. அதை மேற்கொண்டு வருகிறது தான் நீங்கள் பான காணப்போகிற அதிசயம். அப்போ தான் உதடு நகைக்கும், துதியினால் நிறைந்திருக்கும், முகம் பிரகாசனால் நிறைந்திருக்கும். நீங்கள் நகைப்பீர்கள். எல்லாரோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிற வரைக்கும் நமக்கு நகைப்பு என்பது எதிர்கால கனவாக இருக்கும், சிலருக்கு தீர்க்க தரிசனமாக இருக்கும். அது எப்போ தான் நிறைவேறுது? What is the initi- what are the initiatives you have taken for getting the word to be fulfilled in your life? அந்த வார்த்தையெல்லாம் நிறைவேறதுக்கு என்ன தான் நீங்கள் பிரயாசம் பட்டீங்க? கர்த்தர் சொல்கிறாரு, என் பிரயாசம் என்ன? நான் அதே போல் தான் என் சுபாவம் இருக்கிறது, அதே போல் தான் என் சுபாவத்தில் கொஞ்சம் கூட மாறுதல் இல்லை. அப்போ என்ன நடக்கும்? வார்த்தை அப்படியே நிற்கும். நான் திருந்துற வரைக்கும் வார்த்தை நின்று கொண்டே இருக்கும். வானத்துக்கு பூமிக்கு நடுவில் நிற்கும். அந்த வார்த்தை வெறுமையாய் அவரிடத்துல போகாது, செய்த பணிவிடை செய்து முடித்து விட்டு தான் போகும். அது வரைக்கும் சிக்ஷை தான் நமக்கு. தேவ விருப்பம் ஒன்று, நம்முடைய மன விருப்பம் ஒன்று. ஜெப குறிப்பும் அப்படி தான் இருக்கும். நான் விரும்புகிறது கிடைக்கவில்லை, மனம் சோர்ந்து விடுகிறது. தேவன் விருப்பத்தை தெரிந்து கொண்டாயா? தெரியவில்லை. நம்முடைய விருப்பத்தை காட்டிலும் தேவனுடைய விருப்பம் பெருசு. நம்முடைய ந- அறிவை விட தேவனுடைய ஞானம் பெருசு. அந்த சரசனை படைத்த தேவன் நமக்காக யாவும் செய்து முடிப்பார். அதை சார்ந்து கொள்ளும் சேர்ந்து கொள்ளும் என்று போதிக்கிற இடத்தில் ஆள் இல்லை. நான் விரும்புகிறபடி எனக்கு வேண்டும் என்ற இடத்தில் தான் ஜனங்க நிற்கிறாங்க.